தென் மாநிலங்கள் இதுவரைக்குமே அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் எதிர்பெயரா இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதிகள் இப்போ பயங்கரவாதிகளுடைய குறியிடமா மாறிட்டு இருக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும், ஒரு புறம் காஷ்மீர்ல பஹல்காம்ல நடந்திருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல், அதுல 26 மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மற்றொரு புறம் ஹைதராபாத் நகரில் வெடிகுண்டு வைக்கிறதுக்காக திட்டமிட்ட இரு ISIS தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு புறம் கோவையில நடந்த வெடிகுண்டு சம்பவம். இது எல்லாமே சாதாரண சம்பவங்கள் தானா இல்ல பின்னணியில பெரிய சதி சுழண்டுட்டு இருக்குதா அப்படின்றதும், இந்த நேரத்துல ஆந்திராவுடைய துணை முதல்வரா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் எழுப்பக்கூடிய எச்சரிக்கை அதிரடியாகவே இருக்குது. தென் மாநிலங்களே தீவிரவாதிகளுக்கு வந்து பாதுகாப்பற்ற இலக்குகளா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சுட்டி காட்டி இருக்கிறாரு. ராணுவத்தை விடவே மாநில போலீசார்கள் தான் வந்து அதிக விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னும், கடலோர கண்காணிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்னும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது இப்ப நமக்கு எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இது வெறும் ஒரு எச்சரிக்கையா மட்டும்தான் இருக்கா இல்ல இன்னும் பெரிய ஆபத்து நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்குதா அப்படின்ற மாதிரியான கேள்வியாக இருக்கு. இதை பத்தின முழுமையான விவரத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். KO Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நாட்டுல தீவிரவாத அச்சுறுத்தல் அதிகரிச்சுட்டு வரதால ராணுவத்தை விடவே மாநில போலீசார்கள் வந்து மிகவுமே விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு ஆந்திரா பிரதேசத்துடைய துணை முதல்வராகவும் நடிகருமா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல ஹைதராபாத் மற்றும் கோவையில நடந்திருக்கக்கூடிய குண்டு வெடிப்புகளை சுட்டி காட்டியிருக்கக்கூடிய அவரு தீவிரவாதிகளுக்கு தென் மாநிலங்களே ஈஸியான ஒரு இலக்கா இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் கடந்த மாதம் காஷ்மீர் மாநிலத்துல இருக்கக்கூடிய பஹல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதுல அப்பாவி மக்கள் 26 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காகவே ஆபரேஷன் சிந்தூருமே நடத்தப்பட்டுச்சு. அதே நேரம் மற்றொரு பக்கம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஹைதராபாத்ல வெடிகுண்டு வைக்கிறதுக்காக திட்டமிட்டிருந்த இரு ISIS தீவிரவாதிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கிடையில விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கண்ணாவரம் விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திச்சு பேசி இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்துடைய துணை முதல்வரான பவன் கல்யாண் வந்து ராணுவத்தை விட ஒவ்வொரு மாநிலத்துடைய போலீசார்கள் வந்து மிகவுமே விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்றத வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏன்னா கடந்த காலத்துல ஹைதராபாத் மற்றும் கோவையில வெடிகுண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை சுட்டி காட்டியிருக்கக்கூடிய அவரு தென் மாநிலங்களே வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து ஈஸியான டார்கெட்டா இருக்கு அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தென் மாநிலங்களுக்கு வந்து பயங்கரவாதிகள் வந்து ஈஸியான ஒரு டார்கெட்டா அவங்க பாக்குறாங்க. இதனால எல்லையில இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினரை விடவே ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கக்கூடிய போலீசார்கள் வந்து மிகவுமே ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும், கடற்கரையோரத்துல கண்காணிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதையும், மாநில காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் மிகவுமே கவனமா இருக்கணும் அப்படின்றதும், இது தொடர்பாக கடிதம் வந்து அவர் எழுதி இருக்கிறதாகவும், Operation Sindoor தொடர்ந்து நிலவக்கூடிய சூழலால தொடர் விழிப்புணர்வு மற்றும் ஒருங்கிணைப்பும் தேவை அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து மாநிலத்துல பயங்கரவாத நடவடிக்கைகள் இருக்கலாம் அப்படின்றதால மிகவும் விழிப்புணர்வோட இருப்பதை உறுதி செய்யற மாதிரி டிஜிபிக்கு கடிதம் எழுதி இருக்கிறதாகவும், அரசு அதிகாரிகளோட ஒருங்கிணைஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதையும், பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு தொடர்புடையவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அறிவுறுத்தி இருக்கிறதாகவும், அதே போலவே புலம்பெயர்ந்து இருக்கிறவங்களை முறையா நம்ம கண்காணிக்கிறது மூலமா ஆபத்துக்களை தடுக்கிறதுக்கும் உதவும். கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு வந்து இருக்கிறத விட இன்னுமே அதிகரிக்க வேண்டிய அவசியமும் இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போலவே கடந்த காலங்கள்ல காக்கிநாடாவுல படகு மூலமா ஆட்கள் வரதான செய்திகளும் வெளியாகி இருக்குது. அதை நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டு தீவிரவாத நடவடிக்கை இருக்கிறது போலீசார்களுடைய ஆபரேஷன்லயும் தெரிய வந்திருக்கு அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து ரோஹிங்கியா அப்படின்ற இஸ்லாமியர்கள் வந்து குறிச்சு பேசியிருக்கக்கூடிய அவரு 2017-18 அந்த ஆண்டுல ஏராளமான ரோஹிங்கியார்கள் வந்துட்டு தங்க நகையை செய்ய ஆந்திர பிரதேசத்திற்கு வந்திருக்கிறதாகவும், மியான்மரை சேர்ந்திருக்கக்கூடிய ரோஹிங்கியாங்கள் அவர்களுடைய வருகையால உள்ளூர் இளைஞர்கள் வந்து வேலையின்மை பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருக்கிறதாக, உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை தர வேணும் அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ரோஹிங்கியாக்கள் கடந்த காலங்கள்ல வந்து ரேஷன் கார்டுகள், ஆதார் மற்றும் வாக்காளர்கள் அடையாள அட்டைகளையுமே பெற்று நிரந்தரமாகவே இங்க குடியேறி இருக்கிறதாகவும், இது மூலமா அவங்க நிரந்தரமா தங்க முடியுது அப்படின்னா அவங்கள கண்காணிக்கிறதுல எங்கேயோ அலட்சியம் தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றதையும், அவங்களால எப்படி சட்டவிரோதமா ஆதார் வரைக்குமே அவங்களால ஆவணங்களை பெற முடியுது அப்படின்றத குறித்து உரிய விசாரணை நடத்தப்படணும் அப்படின்றதையும், அப்படி நடத்தப்படும் போதுதான் அதுக்கான உண்மைகள் வந்துட்டு நமக்கு தெரிய வரும் அப்படின்றதையும் அவர் இந்த பேட்டியில தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம KO PA SE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.